ஆகட்டும்.
இல்ல கனி கனி கூப்பிடா சொல்றா.
மகனே கலையரசா, அரசபையில் நாட்டியம் ஆடிய நாட்டிய மகனே சன்மானம் கொடுத்து அனுப்பு.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
சைலன்ஸ், அமைதி அமைதி.
அமைதி அமைதி. நடந்த நாட்டியத்தை குறை சொல்ல முடியாது.
முடியாது மகனே.
நாய் அறிவி நாட்டியம் அடிக்கும் பெண்களுக்கு தகுந்த சன்மானத்தை கொடுப்பாரு.
ஐயோ, என்னுடைய கடமை
உடைய கடமையாக அறுசுவையான உணவு
மகனே.
சந்தோஷமாக படுத்து கொண்டது. அப்படி இருக்கும் தருவாயில் நீ அழைத்த காரணத்தை கூறுங்களப்பா.
மகனே கலையரசா, சென்ற இடமெல்லாம் எப்படி மகனே?
சென்ற இடமெல்லாம் சிறப்புதான், எவ்வித குறைபாடும் நான் காண முடியாது.
அவதான் மகனே, நம்முடைய வேதபுராண்டிய குடிமக்கள் மகனே, குறையில்லாமல் நல்ல ஆட்சி வருகிறேன்.
நாட்டு மக்களுக்கு குறைகள், நம் நாட்டு மக்களுக்கு குறை இருக்கிறதப்பா, குறை இருக்கிறது.
ஆமா, குறை இருக்கா?
நம்முடைய நாட்டில் கொலை செய்வது, கொள்ளை அடிப்பது, பல கண்டுபிடிகள் கற்பழிப்பது, இப்படிப்பட்ட இழிவான தொழில் ஏற்படுத்தினால் ஓர் கருத்து.
எந்த கண்ணாடிடாவன், எந்த படுவானாவன், அவன் மட்டும் என் கையில கிடைச்சா என் மகன் அப்படியே அப்பளம்.
எந்த வியாபாரிடமா எந்த திருட்டு லக்காடி பேனர்கள் அவன் மட்டும் கையில கிடைச்சாலும் வச்சுக்க, எடுப்ப கத்தி, அறுப்பவன் கழுத்தை, உரிப்பவன் தோலை, அப்படியே உடலை அப்படியே கைமா போட்டுருவேன். அதுவும் பத்தல வச்சுக்க, எடுப்பவன் குடலை அழைக்கலாம் மாட்டேன் அப்படின்னு ஒரு ஆளே அப்படியே சாப்பிடுவேன்.
அந்த கருத்த முகம் எங்க இருந்தாலும் சரி, அந்த கல்வனை கண்டுபிடித்து நம்முடைய நீதிமன்றத்தை நிக்க வைத்து அவனுக்கு சரியான தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்கிறப்பா.
மன்னா, நான் போகிறேன். அந்த கருத்த முகவரி யார், எங்கிருக்கிறான், அவன் எங்கிருந்தாலும் சரி அவனை தேடி கண்டுபிடித்து தர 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 இழுத்து கொண்டு வந்து தங்கடத்தில் நான் ஒப்படைக்கிறேன். வர போலாம்.
இல்லைங்க, அந்த கருத்த முகமுடைய கண்ணால் பார்த்தவன் ஒருவன் மட்டும்தான். அந்த கல்வனை கண்டுபிடிப்பதற்காக நான் தான் செல்வேன், நான் தான் செல்வேன்.
இளவரசர், நான் போகிறேன். மன்னா, நான் போகிறேன்.
அடச்சே அறிவு கெட்ட நாய,
மகனே,
இளவரசர், வேண்டாம்.
நீ யார்? சாதாரண ஒரு தளபதி, சாதாரண வேலையை கரத்தால் செய்து பிடிப்பவன், சாதாரண ஒரு செருப்புக்கு சமமானவன்.
மன்னா, இளவரசர்,
சாதாரண ஒரு செருப்புக்கு சமமானவன்.
சைலண்ட், முடியா இருக்குண்ணா.
அப்படி இருப்பது என்னுடைய தந்தைக்கும் நாடாள பிறந்த எனக்கும் அறிவுரை நீ சொல்வதா?
சைலண்ட்.
சட்டாபரமோ என்னுடைய நாசன். I say you get out, be careful.
ஆ ஆ
இது யாரு பார்த்தால
நான் போறேங்க.
நீ போறியா?
நான் போய் அந்த கால் முடி, அரை முடி, முக்கா முடி,
ஆ ஆஹா ஆ ஆ ஆ
முழு முடிய
எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த மணிமுடியான ஒப்படைக்கிறதோ.
டேய், நான் உன்னை தானே கெட்டிக்காரனை பார்த்தேன்.
கலையரசா. ஆமாங்க.
வீரத்துல கெட்டிக்காரனாக உன் வீரத்தமையை நான் பாராட்டுகின்றேன்.
கலையரசா, அப்படி யார் தெரியுமா? நம் நாட்டு முதுகெலும்பு எனக்கு வலது கரம் போல நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடுபட்டவர். அரசு பேச தவிர என்று மன்னிப்பு கேட்டு விடு.
நிறுத்துகிறப்பா.
ஏய்
மன்னிப்பு கேட்க பரம்பரையில் பிறந்தவன் நான் கிடையாது.
சரி
மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு நான் ஒரு தவறு இல்லையப்பா. காலம் ஒன்றாக சிறட்டும். அந்த கல்வனை கண்டுபிடிப்பது என் கடமையாகட்டும்.
அரண்மனை போய் முடித்துக்கொள்.
சென்று வா.
சரி அமைதி.
சொன்னானே தளபதியாரு பாருங்க, கலையரசன் அறியாதவன், தெரியாதவன், புரியாதவன் ரத்தத்துடன் பேசிவிட்டான். என்னை போட்டு என் மகனை நீ தான் மன்னிக்கணும். தளபதியாரு அது மட்டும் கிடையாது, ஆட்சியில் முகமடி நடமாடி கொண்டிருக்கின்றாரா?
வேண்டாம்
நாளை காலை சூரிய உதவுவதற்குள் முகமடி கொண்டு வந்து நீதிமன்றத்தை விடும், இல்லை பதிவு பறிப்பாய்விடும்.
வேண்டாம் வேண்டாம்.
அரசு நிற்காத போய.
என்னடா வம்பாக்குதியா?
ஐயா
சொல்லுங்க.
ஐயா, எங்களையா போட்டு அடிக்கிறீங்க ஐயா?
என்னவோ ஆச்சுன்னு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் மூச்சு வாங்க.
இல்லைங்க, இல்ல மூச்சு மூச்சு வாங்கிட்டுங்க. மூச்சு மூச்சு வாங்கிட்டு மூச்சு.
போலி போலி வாங்கிட்டு தான் இருக்குது போல.
இல்ல
அதான் கேட்ட துட்டு மிச்சமா பிடிச்சி காப்பாற்றி. டேய் கேட்டீர்களா?
ஐயா கேட்டீங்க.
கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
கருத்த முகமடி யார், எங்க இருக்கிறார், அவர் எங்க இருந்தாலும் சரி தேடி கண்டுபிடித்து பொழுது விடுவதற்குள் கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டுமா?
ஆ ஆ ஆ ஆஹா,
அப்படி கருத்த முகமடி யார் தெரிந்து விட்டா
நான் மூவருக்குத்தான் ஆபத்து.
ஆபத்து அப்படியா ஆகட்டுங்க.
அதனால தானே கோவப்பட்டு உங்களை அடிச்சேன்.
இப்ப புரியுதுங்க.
இப்ப புரியுதுங்க.
ஆமாங்க,
விடலாமா?
விடக்கூடாது.
விடக்கூடாது.
கேட்டீர்களா?
கேட்டங்க.
கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
என் நாட்டின் இளவரசர் வார்த்தை என்னை பார்த்து கால் செருப்புக்கு சமன் சொல்லிவிட்டு செல்கிறார்.
ஆமாங்க
இந்நாட்டு இளவரசர்.
என் நாட்டு இளவரசர்
ஆமாங்க.
ஆமாங்க,
அதை கேட்டு செத்த பிரமாட்டம் செல்கிறான்.
கிழட்டு மன்னன்.
உனக்கு தெரிஞ்சுக்கிட்டு பாடுறா.
ஆமாங்க, விடக்கூடாதுங்க.
விடலாமா? தீர்த்து விட்ட அந்த தாத்தா மன்னர் குடும்பத்தையே வேரோடு கருவறுக்க வேண்டும் என்று,
எப்படி
அப்படியா?
மன்னர் குடும்பத்தை பழிவாங்க வேண்டும் என்றால் என் காதலை வேறுபடிய சந்தித்தா இதற்குண்டான வழி
என்றால்
அங்க பிறக்கும்.
யாரை சந்திக்கிறோம்?
வேல்விழியை.
புறப்பட்டு வாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.